உயிர்க்கும் எவ்வாறான் சாலேலோ. கற்றவர் விளங்கும் கற்பகக் கனியை கரையிலா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றவம் சிவனை திருவிழி மழலை வீறிட்டிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிரவின் கண்கள் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடலீந்த பிரான் மாயவன் நிலவுலாவிய நீர்மணி வேணியல் அழகில் சோதியல் அம்பலத்தாடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவார். மல்க மேன்மை கொள் தெய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
பணிந்து எம்பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமாக ஆச்சிரமத்தின் பணிகளை முன்னெடுத்துச் செல்கின்ற ஆச்சிரமத்தின் சுவாமிகளுக்கும் சைவகலை பண்பாட்டு பேரவையினருக்கும் இங்கே கூடியிருக்கின்ற அடியவர்களுக்கும் இன்றைய வெளியீட்டுரை மதிப்பீட்டுரை ஆகியவற்றை ஆற்றுவதற்காக வந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் இந்த முதல்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் மாதந்தோறும் சந்நிதியான் ஆச்சிரமத்தின் கலை பண்பாட்டு பேரவையினால் வெளியிடப்பட்டு வருகின்ற ஞானச்சுடர் மலரின் வெளியீடு 332வது மலர் வெளியீடு இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே இங்கே வெளியீட்டுரையை ஆற்றுவதற்காக திரு பொன் சந்திரவேல் ஆசிரியர் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவரை இந்த 332வது மலருக்கான வெளியீட்டுரையை ஆற்றுமாறு ஆச்சிரமத்தின் சுவாமிகள் சார்பிலே அழைக்கின்றேன்.
திறக்கவில்லை என்பதுதான் கருத்து. அப்ப இந்த நிலையிலே இது போன்ற சிறிய மாதாந்த சஞ்சிகைகள் எங்களுடைய சமய சமூக ஆன்மீக உணர்வை தூண்டக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது. அதே போன்று இதிலே நிறைய கட்டுரைகள் இருக்கின்றது. அந்த விடயங்களை மதிப்பீட்டுரையிலே நாங்கள் அவதானிக்கலாம். இத்தகைய ஒரு மிகவும் உயர்ந்த சிறப்பு மிக்க ஒரு ஞானச்சுடர் இங்கே பலருடைய உழைப்பு. உண்மையிலே ஒரு நூல் ஒன்று வெளிவருவது என்பது ஒரு குழந்தை பிரசவிப்பது என்று சொல்வார்கள். ஒரு பிள்ளை ஒன்று கருவிலே உருவாகிவிட்டதென்றால் அந்த பிள்ளை பிறக்கும் வரைக்கும் அங்கே எத்தனையோ அவதானிப்புகள், மாதாந்தம் கிளினிக்கு கொண்டு போவார்கள், அங்கே எத்தனையோ சோதனைகள் நடைபெறுகின்றது. பிள்ளை சரியாக இருக்கின்றதா, தலை சரியாக இருக்கிறதா, கால் சரியாக இருக்கிறதா என்று பார்ப்பார்கள். அதே போன்று இந்த புத்தகம் ஒன்று நாங்கள் உருவாக்க வேண்டும் என்றால் அதனுடைய ஒவ்வொரு எழுத்தையும் அவதானிக்க வேண்டும், ஒவ்வொரு சொற்களையும் அவதானிக்க வேண்டும், ஒவ்வொரு வரிகளையும் அவதானிக்க வேண்டும்.
சைவத்தமிழ் பண்பாட்டு மரபுகளை பாதுகாக்கின்ற ஒரு சாதனமாக இந்த ஞானச்சுடர் மிளிர்ந்து வருவதை பற்றி ஆசிரியர் அவர்கள் தனது வெளியீட்டுரையிலே எடுத்து கூறியிருந்தார்கள். அத்துடன் அறிவு, பக்தி, ஞானம் ஆகிய மூன்று விடயங்களையும் இந்த ஞானச்சுடர் மலரின் உள்ளடக்கங்களோடு தொகுத்து அவர் தனது வெளியீட்டுரையை ஆற்றியிருந்தார்கள். அவருக்கு எங்களுடைய பேரவை சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக இன்றைய 332வது மலருக்கான மதிப்பீட்டுரை இடம்பெற இருக்கின்றது. இந்த மதிப்பீட்டுரையை இளைப்பாறிய அதிபர் திரு இரா ஸ்ரீ நடராஜா அவர்கள் இங்கே ஆற்றுவதற்காக வந்திருக்கின்றார்கள். அவரை இங்கே வந்து மதிப்பீட்டுரையை ஆற்றுமாறு அழைக்கின்றேன்.
சந்நிதியும் தந்து எங்களை ஆட்கொண்டிருக்கின்ற செல்வச்சந்நிதி முருகப்பெருமானின் திருப்பாதங்களை பணிந்து கொண்டு, இந்த சந்நிதியான் ஆச்சிரமம் தனது ஆன்மீக சேவை மற்றும் சமுதாய பணிகளை செய்து வருகின்றது. அதற்கு.
கூடியிருக்கும் அடியவர்கள் யாவருக்கும் சந்நிதி வேலவனது பூரணமான அருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு, இன்று நமது வாராந்த நிகழ்வின் வரிசையில் ஞானச்சுடர் ஆவணி மாத மலர் 332வது மலர் வெளியீடு இப்போது இடம்பெற்றிருக்கின்றது. உண்மையில் இம்மலர் கடந்த வாரம் இறுதி வெள்ளிக்கிழமை இடம்பெற வேணும். ஆனாலும் ஆலயத்தில் உற்சவம் நடைபெற்ற காரணத்தால் இம்மலர் காலம் பிந்தி இன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த மலருக்குரிய வெளியீட்டுரை மதிப்பீட்டுரையை இருவர் செய்திருக்கிறார்கள். இருவரும் ஆசிரியர்கள் அதிபர்களாக இருந்தவர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்கள் இருவருக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த நன்றியின் அடிப்படையில் என்ன பேர் ராசிரி நடராஜா அவர்களுக்கும் மற்றது என்ன பேர் சந்திரேலவர்களுக்கு, அதாவது வெளியீட்டுரை ஆற்றிய சந்திரேலவர்களுக்கும் மதிப்பீட்டுரை ஆற்றிய ஸ்ரீ நடராஜா அவர்களுக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அதிலும் முக்கியமாக ஆசிரியர் அதிபர் ஸ்ரீ நடராஜா அவர்கள் ஆரம்பத்தில் நாங்கள் இந்த ஞானச்சுடர் மலர் வெளியிடப்பட்ட பொழுது முதல் மலருக்கு உரிய அவர் ஒரு ஓவியராகவும் இருக்கின்ற காரணத்தால் அட்டைப்படத்தை முதல் முதலாக வரைந்து அந்த காலத்தில் வெளிவந்த ஞானச்சுடர் மலரை சிறப்பித்தவராக இருந்தார். அந்த வகையில் அவரது அந்த கைவண்ணம் இன்று மெருகேறி வேறு வேறு விதத்தில் கண்ணி வந்தபடியால் அந்த கைவண்ணம் வேறு விதமாக இப்போது வந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் ஆரம்பத்தில் அவரது கைவண்ணத்தில் உருவான ஞானச்சுடர் இப்போது யாரிடம் இருக்கின்றதோ தெரியாது. ஆனால் எங்களிடம் கைவண்ணம் வைத்திருக்கின்றோம். அந்த குறிப்பிட்ட ஒரு காலம் மட்டும் அவரது கைவண்ணத்திலே தான் அந்த ஞானச்சுடர் மலரது அட்டை வெளிவந்து கொண்டிருந்தது. அந்த வகையில் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு ஆச்சிரமம் சிறப்பு பிரதிக்கப் போவதற்கு முன்பாக ஒரு 3 உதவிகளை வழங்குவதற்கு இருக்கின்றது. இவர்கள் இப்போது இருவரும் கூறினார்கள் சந்நிதியான் ஆச்சிரமம், சந்நிதியான் ஆச்சிரமம் சுவாமிகளை பற்றியெல்லாம். ஆனால் உண்மைக்கு இது கூற வேண்டிய விடயம், ஆச்சிரமம் சரி, ஆனால் நாங்கள் அதற்கு தகுதி இல்லை. சன்னதி வேலவன் தான் முற்றுமுழுதாக அதற்கு தகுதி. இவர்கள் கூறிய காரணங்கள் அனைத்தும் எம்மை புகழ்ந்தாலும் சரி, எதை செய்தாலும் சரி, ஆனால் இதற்கு காரணம் சன்னதியானம் எமது குருவாக விளங்கின மயில்வாகனன் சுவாமி என்று தான் கூற வேண்டும். சன்னதி வேலவனின் அனுக்கிரகம் இல்லாமல் நாங்கள் இங்கே இந்த பணியை செய்யவில்லை. ஏதோ ஒரு விதத்தில் அவன் எனக்கு தந்து கொண்டிருக்கின்றான். உண்மை. ஒருவரிடம் நாங்கள் ஒன்றுக்கும் போவதில்லை, ஒருவரிடம் ஒன்றும் கேட்பதில்லை, ஒருவர் சொல்ல மாட்டார்கள் இன்னார் வந்து எங்கே இந்த கடவாசல் அது வாங்கினார் இது கேட்டார் என்று. அந்த அளவுக்கு சன்னதியான் என்னை இங்கே இருத்தி வைத்து என்னிடம் கொண்டு தந்து என் மூலம் அந்த நிகழ்வுகளை நடாத்தி கொண்டிருக்கின்றார். இங்கே மட்டுமல்ல, அவர்கள் கூறிய மாதிரி எல்லா இடமும் செல்கின்றோம். அந்தந்த இடங்களுக்கு அந்தந்த தேவைகளை நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். மூல காரணம் சன்னதியானம் இந்த ஆசிரமத்தோடு சேர்ந்திருக்கின்ற அன்பர்களும் உங்களையும் குறிப்பாக சொல்லலாம், அது தவறில்லை. ஏனென்றால் நீங்கள் கூட சில நேரம் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு உதவியை செய்திருப்பீர்கள். அந்த உதவி கூட இவ்வகையான பணிகளுக்கு தான் போகின்றது. ஆனால் அதற்காக ஆசிரமம் தளர்ந்து விடவில்லை. ஆசிரம பணிகள் சிறப்பாக தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து வருகின்றதை கொண்டுதான் நாங்கள் மேலதிகமான விடயங்களை செய்கின்றோம். இன்று கூட 2,70,000 ரூபாய் இன்று கையளிக்கப்பட இருக்கின்றது. இது ஒருவருடைய காசுன்னு சொல்கிறார், அவனுடைய காசு தான். உள்ளுக்கு இருந்தோடனே எனக்கு தந்து கொண்டிருக்கு, நான் நீ கொடு, நான் தாரேன், உண்மை. அந்த வகையில் ஜெயந்தி நகர் கிளிநொச்சி வடிவேல் சுவாமிகளின் சமாதி கோயில் புனருத்தாரணம். அதாவது ஜெயந்தி நகரில் கிளிநொச்சியில் மகாதேவ ஆச்சிரமம் என்று சொல்லி ஒரு ஆச்சிரமம் இருக்கின்றது. வடிவேல் சாமி, அதற்கு பிறகு கணேசானந்த சுவாமி என்று சொல்லி அவர்கள் பராமரித்து இப்போது இரு சாமிகளும் மறைந்து விட்டார்கள். அந்த ஆச்சிரமம் புனருத்தானம் செய்து மீண்டும் பொலிவு பெறுவதற்காக பல அன்பர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு குழுவை உருவாக்கி, அதில் நானும் இருக்கின்றேன் என்று நினைக்கின்றேன், ஒரு குழுவை உருவாக்கி அதன் மூலம் அந்த ஆச்சிரமத்தை இயங்குவதற்கு பெரிய பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அது இப்போது புனருத்தானம் செய்ய வேண்டிய நிலை இருக்கின்றது. அந்த வகையில் இப்போது அவர்கள் ஒரு பிரசுரம் அடித்து எல்லா இடம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்றால் நிதி வேணும், 30 லட்சம் ரூபாய் நிதி தேவை. ஒரு புனிதமான இடம், அதை புனிதப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் எங்களுக்கு இருக்கின்றது, தமிழ் மக்களாகிய எங்களிடம் இருக்கின்றது. அந்த வகையில் அவர்களுக்கு நம்மிடம் ஒரு கோரிக்கை விட்டிருந்தார்கள். சந்நிதியான ஆசிரமத்தால் அந்த புனருத்தானத்துக்கு ரூபாய் 2 லட்சத்தை நாங்கள் வழங்குவதற்கு இருக்கின்றோம். ஆச்சிரமம் அதை வழங்குவதற்கு போன்றது. சரி நல்லாயா, அதற்கு வந்திருந்த சரி என்னால் போக முடியவில்லை. திருநெல்வேலி
அப்படித்தான் பிள்ளைகள்கிட்ட சொன்னான்.
கதைப்பார், ஆனால் எல்லாம் சேர்த்து தான் எழுதி காட்டுறான். நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் மட்டும் சுந்தரி ஆகியோர்கள் சந்நிதியான் பூர்ணமான அருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய நிகழ்வை நாங்கள் பெறுகின்றோம். பூஜை அறையில் பூஜை இடம்பெறும்.